ஒரு ஆள் என்ன? ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர், நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமத்துக்கு தலைவர் டாக்டர் ராம்குமார் அவர்களை வருக வருக என புலித்தேவன் நகர் இளைஞரணி சார்பாகவும் பெரியோர்கள் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். புலித்தேவர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமத்துக்கு தலைவர் டாக்டர் ராம்குமார் அவர்கள், நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமத்துக்கு தலைவர் ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் புலித்தேவர் இளைஞரணி சார்பாக பெரியோர்கள் அன்போடு புலித்தேவர் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை பொன்னாடை போடப்படுகிறது. ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் அண்ணன் டாக்டர் குமார் டாக்டர் ராமகுமார் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
அகில இந்திய பார்வையாளர் தலைவர் அண்ணன் சுரேஷ் தேவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. சுரேஷ் தேவர் அண்ணன் ஆறுமணி அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. விக்கி என்ற விக்னேஸ்வரன் ஆப்பனூர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. அண்ணன் குறிகாத்தி காசி என்ற தலைவன் ஒரு ஆப்பநாட்டுக்கே ஒரு சிறந்த தலைவனாக விளங்கி கொடுக்கிறார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது.
முனிராசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அண்ணன் டாக்டர் சிவா சிவா அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. நவனி வழக்கறிஞர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. வேற யார்? முனிரா முனிராசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. சிறிது சிறிது நேரம் டாக்டர் ராம்குமார் அண்ணன் அவர்கள், ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர், புலித்தேவன் நகர் இரண்டாம் ஆண்டு முளப்பாரி உற்சவ விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமத்துக்கு தலைவர் அண்ணன் ராமகுமார் அவர்களுக்கு சிறிது நேரம் கொஞ்சம் அப்படியே உட்காருங்க. சிறிது நேரம் உங்கள் முன்னே உரையாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற உடலை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண் இமைப்பது மறந்தாலும், நல்லோர் நெஞ்சில் என்றும் ஓங்கும் நமச்சிவாய என்பதை நாம் மறவே. நமது ஆப்பநாடு தொப்புள்குடி உறவுகளான எனது இனமான பாசமிகு அன்பான வீரமான எனது உறவினர்களை இந்த ராமேஸ்வரத்தில் மாமன்னன் புலித்தேவன் பெயரை தாங்கிய நகரில் காத்து அருளும் ராமநாத சுவாமியை வேண்டி வணங்குகிறேன். ஒரு ஒரு பத்து மணி அளவில் ஒரு கிராம மக்களை திரண்டு ஒரு மாபெரும் வரவேற்பை வழங்கிய நமது புலித்தேவன் நகரின் இரண்டாம் ஆண்டு முளைக்கட்டு திருவிழாவிற்கு எங்களை அழைத்து மரியாதை செய்த கிராம தலைவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் மற்றும் இந்த விழா கமிட்டியினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் சொல்வார்கள், ஆப்பநாடு என்றால் அது ஒரு சாதி அப்படி என்று. அது கிடையாது. ஆப்பநாடு என்பது ஒரு நூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன்பே ஒரு நிலப்பரப்பு, ஒரு டெரிட்டோரி என்று சொல்வார்கள், ஒரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பை நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பாக ஒரு நானூத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கிராமங்களாக உருவாக்கி நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த எண்ணிக்கை அதிலிருந்து இன்னைக்கு பிரிந்து வந்தது தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு கிராமங்கள்
இன்னைக்கு ஒற்றுமையா ஒரு மாபெரும் வீரத்தோடும் ஒழுக்கத்தோடும் இன்னைக்கு பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்ற ஒரு தாய்மார்களாகவும்
நண்பர்களாகவும்.
தம்பிமார்களாகவும் இந்த இடத்தில துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த தருணத்தில் நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றே ஒன்றுதான் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு மாபெரும் பெருமை இந்த இனத்திற்கு உண்டு. அது முதல் சுதந்திரத்துக்கு போரிட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு முன் இந்த நாட்டை கட்டமைத்து ஆட்சி செய்து அதில் வாழ்ந்த அத்தனை குடிகளையும் பாதுகாத்த பெருமை இந்த மறவர் குடிகளுக்கு உண்டு என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல ஒட்டுமொத்த இனக்குழுவுக்கும் பாதுகாவலனாகவும் ஒரு அரணாகவும் ஆட்சி செய்த ஒரு அரசனாகவும் செமீந்தார்களாகவும் முதல முதலாளிகளாகவும் போர் வீரர்களாகவும் பட தளபதிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். ஒரு பெண் இல்லை என்றால் அந்த குடும்பம் நல்ல முறையில் முன்னேறுவது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியே. பெண்கள் தடை மாறாது நமது கலாச்சாரத்தின் நெறி நெறியோடு வாழ வேண்டும் என்பதை உங்களுடைய நான் அனைவரிடமும் ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். எங்கேயுமே கிளை வழி என்பது இந்த தேவர் இனத்திற்கு மட்டுமே உண்டு. ஆண்களுக்கு கூட நம்மளுடைய கிளைவழி அதே இடத்தில் நின்றுவோம். ஆனா இந்த ஒட்டுமொத்த பெருமை இந்த இனத்திற்குரிய எவ்வளவோ வரலாற்று இருக்கிறது. அதை நம்ம வருஷம் முழுக்க நம்ம பேசலாம். இவ்வளவு பெரிய வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் தாங்கி நிற்பதும் அந்த பெருமையை அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்வதும் ஒரு ஜெனரேஷன், ஒரு அடுத்த தலைமுறை உருவாவதற்கும் அந்த உருவான தலைமுறையை நெறியோட கொண்டு போவதும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் தங்கைமார்கள் என்பதை நீங்கள் என்னைக்கு மனதில் ஆழமாக பதிந்து வைத்திருக்க வேண்டும். நமது இந்த ஒட்டுமொத்த தேவரினத்தில் நமது ரவிகுல ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் இனத்தில் கலப்பு திருமணம் என்பது அறவே கிடையாது. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. அதிலும் பெண் பிள்ளைதான் நம்மளுடைய அடுத்த கிளையை கொண்டு போய் சேர்ப்பார்கள். என்னுடைய கிளை என்னோட நின்றும், என்னுடைய மரபு என்னுடைய என்னுடைய கிளை என்னோட நின்றும். நான் திருமணம் செய்த என்னுடைய மனைவியின் மூலியமாக வரக்கூடிய என்னுடைய மகன் மகள் தான் நம் இனத்தின் அடுத்த ஜெனரேஷன். ஆகையால் பெண்கள் இந்த கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய ஒன் விஷயம் அல்ல. மறைக்கப்பட்டிருக்கலாம். வரலாறுகளை நீங்க நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். வருடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுடைய நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவுல வரலாறு இருக்கு. ஆகையால பெண் பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய நல்வழி காட்டுதலோட நல்ல முறையில இந்த இனத்தையும் காக்க வேண்டும் என்ற இந்த இந்த இடத்துல உங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். அதை அதாவது இதுல என்ன கருண்டா, கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் துணை போகக்கூடாது. அதை தான் நான் பெண்கள்கிட்டையும் தாய்மார்கள்ட்டையும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நமது ஆண் பிள்ளைகள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் அதிகம். என்னோட ஒரு சித்தப்பா ஒருத்தவங்க அடிக்கடி சொல்லுவார், ஒரே வரிசையில ஓடக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருந்தாலும் எத்தனை இனக்குழுக்கள் இருந்தாலும் ஓட விட்டு விரட்டி பிடிக்கக்கூடிய குணம் இந்த இனத்தில் எப்பவும் இருக்கு. அதனால் இளைஞர்கள் என்னைக்குமே உங்களுடைய வீரத்தையும் உங்களுடைய ஆற்றலையும் மது அது போன்ற எந்த கெட்ட பழக்கத்திலையும் ஈடுபட்டு உங்களுடைய எனர்ஜிகளை நீங்க வீணடிச்சிடக்கூடாது. ஒரு பெரிய சிறந்த அதிகாரிகளாக வர வேண்டும். ஒரு பெரிய சிறந்த விளையாட்டு வீரனாக உருவெடுக்க வேண்டும். அதன் மூலியமாக இந்த குடிக்கும் இந்த இனத்துக்கும் நீங்க எல்லாம் பெருமை சேர்ப்பீங்கள் என்று இந்த தருணத்துல இளைஞர்கள் மத்தியில நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இரண்டாம் ஆண்டு முளைக்கட்டு திருவிழாவிற்கு எங்களை அழைத்து மிக மிக பெருமைப்படுத்தியுள்ளீர்கள். இந்த இரண்டாம் ஆண்டானது இருநூறு ஆண்டாகவும் இரண்டாயிரம் ஆண்டாகவும் இன்னும் சீரும் சிறப்புமாக மக்கள் வெள்ளத்தில் இந்த புலித்தேவன் நகர் மற்றும் நம் உறவினர்கள் அனைவரிடத்திலும் முன்னேற்றம், வளர்ச்சி, கல்வியில அதிகமான பெரிய இடத்தை அடைதல் போன்ற எண்ணற்ற அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் மறுபடியும் நமது ஐயா பசும்பொன் சித்தர் அவர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்களா, அப்படியே உட்காருங்களா, அப்படியே அப்படியே அப்படி நிக்கட்டு, விடு விடு.